Bengaluru கழிவறையில் கூட தண்ணீர் இல்லை, Mallகளை நோக்கி படையெடுக்கும் குடியிருப்பு வாசிகள். பெங்களூருவில் கடும் தண்ணீர் தட்டுப்பாடு நிலவி வருவதால் குடியிருப்பு வாசிகள், பள்ளிகள், அலுவலகங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் கடும் தண்ணீர் பற்றாக்குறையை சந்தித்து வருகின்றன. பிரஸ்டீஜ் பாலிகன் சிட்டியில் உள்ள எங்கள் குடியிருப்பில் தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் தண்ணீர் சப்ளை செய்து ஒரு மாதத்திற்கு மேலாகிறது. தற்போது மக்கள் வசிக்க தகுதியல்லாத அளவுக்கு நிலைமை உள்ளது. பகலில் தண்ணீர் இல்லை, இரவு நேரங்களில் வரும் சேற்று தண்ணீர் குளிப்பதற்கு தகுதியற்றது என்று இணையவாசி ஒருவர் கூறியுள்ளார். கழிப்பறையில் இருந்து துர்நாற்றம் வீச துவங்கியுள்ளது. சில நேரங்களில் குடியிருப்பாளர்கள் வரிசையாக தங்கள் கழிவுகளை வெளியேற்ற பல நேரங்களில் அருகே உள்ள மாலுக்கு செல்வதை பார்ப்பது தற்போது சர்வசாதாரண ஒன்றாக மாறிவிட்டது என்று இணையவாசிகள் கூறி வருகின்றனர். அந்த அளவுக்கு தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. ஈரமான துடைப்பான்களை பயன்படுத்த குடியிருப்பாளர்கள் சங்கம் பரிந்துரைத்து வருகிறது. ஏற்கனவே வீட்டுக் கடன்களை கையாளும் குடியிருப்பாளர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத இந்த வாழ்க்கை நிலைமையுடன் போராடுவதால் நிதி அழுத்தம் அதிகரிக்கிறது. டேங்கர் தண்ணீரை மட்டுமே நம்பியிருக்கும் அடுக்குமாடி குடியிருப்புகளை இது பெரிய அளவில் பாதிக்கிறது. சிலர் ஜிம்முக்கு செல்லும் போது அங்கேயே குளித்துவிட்டு வருவதற்கு ஒரு ஜோடி உடையையும் மற்றும் டவலையும் எடுத்து செல்கின்றனர். பெங்களூருவில் நிரந்தரமாக டேங்கர் தண்ணீரை மட்டுமே நம்பியுள்ள பிளாட்டுகளை வாங்காதீர்கள். இப்படி கஷ்டப்படுவதை விட மன நிம்மதியுடன் வாடகை வீட்டில் வாழ்வதே மேல் என சில இணையவாசிகள் குறிப்பிட்டுள்ளனர். காவிரி படுகையில் நிலத்தடி நீர்மட்டமும் வறட்சியும் காரணமாக பெங்களூரு தண்ணீர் நெருக்கடியை எதிர்கொள்கிறது. இதன் விளைவாக டேங்கர் விலை உயர்ந்துள்ளது. அரசும் இதில் தலையிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக பி பி எம் பி மண்டலங்களை சுற்றியுள்ள கிராமங்களில் தண்ணீர் பற்றாக்குறையை போக்குவதற்கும் தண்ணீர் கடத்தலை எதிர்த்து போராடுவதற்கும் போர்வெல்களில் இருந்து தண்ணீர் டேங்கர் விநியோகம் அனைத்தையும் மாநிலத்தின் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக துணை முதல்வர் டி கே சிவக்குமார் அறிவித்துள்ளார்.